ராதே கிருஷ்ணா. வணக்கம், நான் உங்கள் சுகியம்மா பேசுகிறேன். ஆடியிலே அம்மனுக்கு திருநாளாம் அப்படிங்கிறதுல இன்றைக்கி வந்து நம்ம ரெண்டு அம்மனை பற்றி பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லை, திருவாசக மாநாடுக்கு போனேன்னு சொன்னல, அந்த வீடியோவையும் நீங்கள் இதில் பார்க்க போகிறீங்க. பஸ்ஸில் போய் ரொம்ப நாள் ஆணுச்சு. பஸ்ஸில் பயணம் பண்ணுறது ரொம்ப ரொம்ப இனிமையாக இருந்தது. அதுவும் ஜன்னலோர சீட்டுன்னா கேட்கவா வேணும், ரொம்ப சூப்பராக இருந்தது. கிளைமேட்டும் அதை விட சூப்பராக இருந்தது. சரி, இந்த திருவாசகம் எழுதுகிற ஆசை எப்படி வந்தது அப்படின்னாக்கா, ஏற்கனவே நம்மளுடைய சுகி நிகேதனத்தில் வந்து நம்ம வந்து திருவாசகம் வந்து அதோடைய கருத்துக்கள் எல்லாமே வந்து நம்ம பார்த்துட்ருக்கோம். ஆனாலுமே வந்து சொல்லிய பாட்டின் பொருள் உணர்ந்து சொல்வார் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால் வந்து இந்த திருவாசகம் எழுதணும் அப்படிங்கிறத வந்து நான் வந்து ஒரு வாட்ஸ்அப் குரூப்பில் தான் பார்த்தேன். அப்படி பார்த்த வாட்டி எனக்கும் ஒரு ஆசை வந்தது, சரி நம்ம இது எழுதி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எழுத எழுத தான் அந்த பாட்டோட பெருமை அருமை எல்லாமே புரிஞ்சுது. மாணிக்க வாசகர் எந்த நிலமையில இருந்து சிவபெருமானை பாடியிருக்காரு, எப்படி அனுபவிச்சிருக்காரு அப்படிங்கிறதெல்லாம் வந்து அப்போ தான் உணர முடிஞ்சுது. திருவண்ணாமலைக்கு வந்துட்டேன். அண்ணாமலையாரே வந்து இந்த மலை வடிவமாக இருக்கார் அப்படின்னு சொல்லி நம்ம கேள்விப்பட்டிருக்கோம்ல, அந்த அண்ணாமலையாரையும் பார்த்துட்டு அதுக்கப்புறமேட்டு நாங்கள் வந்த உடனே மாநாடு ஆரம்பிச்சிட்டாங்க. சிவபெருமான் அப்படியே மக்களோட வெள்ளத்தில் வந்து ஜோராக டான்ஸ் ஆடிக்கிட்டே வந்தார். இங்கே ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னாக்கா, குழந்தைகள் முதற்கொண்டு அந்த திருவாசகத்தை அவங்க பாடுற அழகை கேட்குறதுக்கு வந்து நம்மளுக்கு வந்து ரெண்டு காது பத்தவே பத்தாது. நம்மளாம் வந்து இந்த அவங்க வயசில் நம்ம எதுவுமே தெரிஞ்சுக்காமல் இருக்கிறோமே, இவ்வளோ அழகாக வந்து அந்த குழந்தைங்களாம் பாடுதே அப்படின்னு நினைக்கும் போது ரொம்ப பெருமையாகவும் ரொம்ப சந்தோஷமாகவும் இருந்தது. அங்கே நடந்தது எல்லாமே வந்து அப்படியே உங்களுடைய காட்சிக்காக அந்த சவுண்டோடையே நீங்கள் கேட்டு பாருங்கள். அந்த சிவாலய வாத்தியத்தை கேட்க கேட்க நம்மளுக்கே ஆடணும்னு தோணும்போது சிவபெருமான் வந்து பக்தர்களோட ஆசையை வந்து எப்படி நிறைவேற்றாமல் இருப்பார். அதனால் அவரும் ரொம்ப சந்தோஷத்தில் இருக்கார். அந்த சமயத்தில் நாம் அவர்கிட்ட போய் எது கேட்டாலும் உடனே கொடுத்துருவாரு அப்படிங்கிறதுக்கு இந்த மாநாடு ஒரு சிறந்த உதாரணமாக இருந்தது. இந்த மாநாட்டில் வந்து எல்லாருமே வந்து அவங்கவுங்க எழுதிட்டு வந்த திருவாசகத்தை தன்னுடைய தலையில் வச்சு கொண்டாடி எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. அப்படி தான் நானும் வந்து நான் எழுதின திருவாசகத்தையும் எடுத்துகிட்டு போனேன். எடுத்துகிட்டு போயிட்டு அங்கே வந்து மாணிக்க வாசகருடைய சிலை வச்சுருந்தாங்க. அவங்கக்கிட்ட கொடுத்ததுமே அந்த மாணிக்க வாசகரை காலடியில் வச்சு அதில் திருநீர் வச்சு அவங்க கொடுத்ததுமே எனக்கு ரொம்ப சந்தோஷமாக போயிடுச்சு. அதுக்கப்புறமேட்டு சர்டிஃபிகேட்டை வாங்குறதுக்காக போனேன். அந்த இடத்துலையும் அவர் என்ன பண்ணிட்டார், 51 பதிகமும் கரெக்டாக எழுதியிருக்கீங்களா, எல்லா பாட்டும் இருக்கா அப்படின்னு சொல்லி பார்த்து அவங்க வந்து சீலடித்து கொடுத்து சர்டிஃபிகேட் கொடுத்தது இன்னும் ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ஏற்கனவே அது நம்மளுடைய சுகிநிகேதனத்தில் வந்து இந்த திருவாசக மாநாடு போயிட்டு வந்ததை பற்றி சொல்லிட்டேன். இருந்தாலுமே வந்து இந்த Travel with Sugi, அதாவது நம்ம ஒரு கல்யாணத்துக்கு போயிட்டோம், நம்ம வீட்டில் ஒரு விசேஷம் நடக்குது அப்படின்னாக்கா அதை பற்றி நம்ம ஒரு வாரம் 10 நாள் ஒரு மாதமே பேசுவோம்ல, அந்த மாதிரி தான் வந்து எனக்கும் இதை பற்றி பேச பேச இன்னும் ஆசையாக இருந்தது. சரி, சர்டிஃபிகேட் வாங்கின கதை எப்படின்னு சொல்லட்டுமா? அவர்கிட்ட கொண்டு போய் கொடுத்ததுமே 51 பதிகமும் இருக்கா அப்படின்னு சொல்லி அவர் பார்த்தாரு.
எனக்கு ஒரு யோசனை என்ன அப்படின்னாக்கா, சிவபெருமான் வந்து மாணிக்க வாசகர் எழுதுனதை எப்போ ரசித்து கேட்டிருப்பாரு, அவர் பாட்டுக்கு எழுதிக்கிட்டே இருக்காரு, இது எப்போ அவர் அனுபவிச்சிருப்பாரு அப்படின்னு சொல்லி தோணுச்சு. அப்புறமேட்டு தான் நைட்டு ஃபுல்லும் டைம் இருக்குல்ல, அந்த நைட்டு ஃபுல்லாக அவர் படித்து பார்த்துட்டு அழகிய சிற்றம்பலத்துடையான் அப்படின்னு சொல்லி கையெழுத்து போட்டு கொடுத்துருக்காரு அப்படின்னு தோணுது. அதே மாதிரியே நான் எழுதிட்டு போனதுலேயுமே வந்து எல்லாமே கரெக்டாக இருக்கா அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு மாணிக்க வாசகரை அங்கீகாரம் பண்ணின மாதிரி சிவபெருமானே ஆசீர்வாதம் பண்ணின மாதிரி நான் நினச்சிக்கிட்டேன். இங்கே வந்து சாப்பாடு எல்லாமே வந்து சூப்பராக இருந்தது. திருவாசக மாநாட்டுக்கு உண்டான ஏற்பாடுகள் எல்லாமே சூப்பராக இருந்தது. அந்த வாத்தியத்தோடு அவங்க ஆடுறதும் வந்து அதை விட ரொம்ப சூப்பராக இருந்தது. இந்த மாநாட்டை பார்த்துட்டு இவ்வளோ தூரம் வந்திருக்கமே, அண்ணாமலையாரை பார்க்கலனா எப்படி, மலையனூர் அங்காளம்மனை பார்க்காம இருந்தால் எப்படி அப்படின்னு சொல்லிட்டு 12 மணி வரைக்கும் தான் நான் இங்கே மாநாட்டில் இருந்தேன். அதுக்கப்புறமேட்டு மலையனூரில் இருக்க அங்காள பரமேஸ்வரியை பார்க்கறதுக்காக போனேன். ஏற்கனவே அங்காளம்மனுடைய கதை உங்களுக்கு தெரியும், இருந்தாலும் ரொம்ப சுருக்கமாக சொல்கிறேன். அப்படியே விழாவை பார்த்துக்கிட்டே கதையும் கேட்டுக்கிட்டே இருங்க. சிவபெருமான் வந்து பிரம்மாவோட ஒரு தலையை எடுத்துட்டார். அந்த எடுத்த தலை வந்து சிவபெருமானோட கையிலேயே ஒட்டிக்கிச்சு. அது வந்து கீழேயே விழுகலை. அதுக்கு வந்து எந்த ஆவிர்வாகம் போட்டாலுமே அந்த பிரம்மனோட கபாலமே சாப்பிட்றது. சிவபெருமானுக்கு வந்து சாப்பாடே கிடைக்க மாட்டேங்குது. அதனால் வந்து அவர் ரொம்ப கஷ்டமாக இருந்தார். பிரம்மனோட தலையை வந்து சிவபெருமான் வந்து எடுத்துட்டாரு அப்படிங்கிறதுனால சரஸ்வதி தேவி கோவப்பட்டு என்ன பண்ணிட்டாங்க, பார்வதி தேவியை வந்து நீ வந்து பூலோகத்தில் போய் புத்தா பெற அப்படின்னு சொல்லிட்டாங்க. உடனே பார்வதி தேவி என்ன பண்ணிட்டாங்க, பூலோகத்துக்கு வந்து அங்கே வந்து அவங்க தவம் இருக்க ஆரம்பித்தாங்க சிவபெருமான் அடையணும் அப்படின்ட்டு. அப்போ வந்து சிவபெருமான் வந்து அங்கே போகும்போது பார்வதி தேவி என்ன பண்ணாங்க, அவருக்கு வந்து சாப்பாடு போடுறாங்க. போடும்போது வந்து அதையும் அந்த கபாலமே சாப்பிட்ருது. அப்போ வந்து லக்ஷ்மி தேவி கிட்ட போய் கேட்கும்போது லக்ஷ்மி தேவி சொன்னாங்க, 2 உருண்டை வந்து நீ அந்த கபாலத்தில் போடு, அதுக்கப்புறம் 3வது உருண்டை வந்து நீ பூமியில் போடு. அப்போ வந்து அந்த கபாலம் வந்து அந்த உணவோட ருசிக்கு வந்து அது கீழே போய் சாப்பிடும்போது நீ வந்து அதை பாதாளத்தில் அமுத்திடு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதே மாதிரி பார்வதி தேவியும் செய்கிறாங்க. அப்படி பார்வதி தேவி வந்து 2 கவளம் போட்டதுமே அந்த பிரம்ம கபாலம் வந்து சாப்பிட்ருது. 3வது கவளத்தை வந்து தவறி விழுற மாதிரி கீழே போட்டுறாங்க. அப்படி கீழே போடும்போது அந்த கபாலம் வந்து அந்த உணவை பிடிக்கிறதுக்காக சிவபெருமானோட கையை விட்டு கீழே போகுது. அப்போ வந்து பார்வதி தேவி வந்து அந்த நிலத்தோட வச்சு அமுத்திடுறாங்க. அந்த தாக்கம் வந்து பார்வதி தேவிக்கு அதிகமாகி அவங்க வந்து ரொம்ப அப்படியே பைத்தியம் பிடிச்ச மாதிரி ரொம்ப ஆக்ரோஷமாக ஆயிடுறாங்க. அப்போ வந்து என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி எல்லாரும் கேட்டுட்டு இருக்கும்போது அப்போ மகாவிஷ்ணு கிட்ட தான் வந்து எல்லாரும் போய் முறையிடுறாங்க. உங்களால் தான் உங்கள் தங்கச்சியோட கோபத்தை வந்து கட்டுப்படுத்த முடியும், அதுக்கு ஏதாவது ஒரு வழி சொல்லுங்கள் அப்படின்னு சொன்னதுமே உடனே நம்மளுடைய நாராயணர் வந்து பார்வதி தேவியை பார்த்து நீ குழந்தையில அப்படி இருந்த இப்படி இருந்த அப்படின்னு சொல்லி அந்த அம்மாவை பாராட்டி பாராட்டி பேசுகிறாரு. அதுலேயே அப்படியே அந்த அம்மா மயங்கினதுமே உனக்கு என்ன வர வேணும்னு கேளு, நான் ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே நாராயணர் வந்து நீ குழந்தையா இருக்கிறத வந்து பார்க்கணும் எனக்கு ரொம்ப ஆசையாக இருக்குது, அதனால் நீ வந்து குழந்தை உருவத்தில் இரு அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே அங்காள பரமேஸ்வரியும் குழந்தை உருவத்தில் வந்து அப்படியே படுத்திருக்கிற மாதிரி அவங்களுக்கு காட்சி கொடுக்குறாங்க. அந்த சமயம் பார்த்து அவங்களுடைய கை ரெண்டு காலுமே வந்து சங்கிலியில் வந்து கட்டிடுறாங்க. அப்போ கட்டின மட்டும் தான் அவங்களுடைய கோபமே வந்து குறைஞ்சி அதுக்கப்புறமேட்டு பார்வதி தேவியோட கோபமெல்லாம் தீர்ந்து அவங்க வந்து சாந்த சொரூபிணி ஆகி அதுக்கப்புறம் திருவண்ணாமலைக்கு வந்து அங்கே இருக்கிற தீர்த்தத்தில் நீராடினதுக்கு அப்புறமேட்டு தான் அவங்களுடைய பாவ விமோச்சனம் ஆணுச்சு. நம்ம வந்து மாசி மாதம் வந்து மயான கொள்ளை போகிறோம்ல, அப்போ வந்து இந்த எல்லா சாப்பாடுமே கலந்து தூக்கி சூறையிடுவாங்க அப்படின்னு சொல்கிறோம்ல, அப்படி தான் வந்து அந்த பிரம்ம கபாலத்துக்கு சாப்பாடு போடுறதுக்காக தான் எல்லா விதமான சாப்பாடுமே கலந்து போடுறாங்க. இதுதான் வந்து நம்ம மயான கொள்ளையாக வந்து நாம் கொண்டாடுறோம். சரி, மலையனூர் அங்காளம்மனை பார்த்துட்டு வரும்போது வந்து சித்தகிரி முருகன் அப்படின்னு சொல்லி ஒரு மலை இருக்குது. முருகர் வந்து ரொம்ப சூப்பராக இருக்குது. உங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கும்போது கண்டிப்பாக நீங்கள் அந்த முருகனையும் பாருங்கள். அதுக்கப்புறம் திருவண்ணாமலையில் இருக்கிற அம்மனை பற்றி நம்ம சொல்லணும்ல. பிருங்கி முனிவர் வந்து சிவபெருமான் மேலே தான் வந்து ரொம்ப பாசமாக இருப்பாராம். அவரை மட்டுமே வந்து சுற்றி வலம் வருவாராம். இதனால் வந்து பார்வதி தேவிக்கு ரொம்ப கோபம் வந்து அவங்கள வந்து சபிச்சிட்டாங்களாம். உடனே வந்து சிவபெருமான் என்ன பண்ணார், அவருக்கு வந்து மூன்றாவதாக வந்து ஒரு காலையும் கொடுத்துட்டாராம். இந்த மாதிரி சிவபெருமானோட பக்தர்கள் வந்து நம்மளை மதிக்க மாட்டேங்கிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு பார்வதி தேவி என்ன பண்ணாங்க, சிவபெருமானை நோக்கி தவம் இருக்காங்க. எனக்கு வந்து உங்கள் உடம்புல பாதி வேணும் அப்படின்னு சொல்லிட்டு உடனே சிவபெருமானை என்ன பண்ணுறாரு, அம்மனுக்கு வந்து அவருடைய உடம்புல வந்து சரிபாதியே கொடுத்துட்றாங்க. அவ்வளோ புண்ணியம் வாய்ந்தது நம்மளுடைய திருவண்ணாமலையில் இருக்கிற அண்ணாமலையார் கோவில். அடிமுடி காண்றதுக்காக நம்மளுடைய பிரம்மாவும் விஷ்ணுவும் அந்த இடம் வந்து நம்மளுடைய திருவண்ணாமலை மலையே வந்து சிவபெருமானாக இருக்கிறது இங்கே தான். அது மட்டும் இல்லை, இந்த அண்ணாமலையார் கோவிலில் தான் வந்து உண்ணாமலை அம்மன் சந்நிதிக்கு எதிர்த்தாப்புல வந்து தீமிதி விழா நடக்கிறதும் வந்து இங்கே தான். அர்த்தநாரீஸ்வரர் வடிவத்தை வந்து திருக்கார்த்திகை தீபத்தன்னைக்கு மட்டும்தான் நம்மளுடைய சிவபெருமான் வந்து காட்சி கொடுப்பாரு. ரொம்ப ரொம்ப சிறப்பான இடம், நினைத்தாலே முக்தி தரக்கூடிய இடம் இது நம்மளுடைய அண்ணாமலையாரும் உண்ணாமலை அம்மையும் தான். இந்த ஆடியிலே அம்மனுக்கு திருநாளாம் அப்படிங்கிறதுல வந்து இன்றைக்கி வந்து நம்ம வந்து மலையனூர் அங்காளம்மனையும் பார்த்துருக்கோம், உண்ணாமலை அம்மையும் பார்த்துருக்கோம். இவங்களோட அருள் ஆசி என்றைக்குமே நம்ம எல்லாருக்கும் கிடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வேண்டிக்கலாமா? நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும், ஆனந்தமாக இருப்போம். ஓகே, பாய். ராதே கிருஷ்ணா.